மோகம் பதிமூன்று. மறுநாள் மித்ரன் தன் அலுவலகத்திற்கு கிளம்பிக் கொண்டிருக்கும் போது மதி அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அவள் பார்வையாலே தன்னை கபலீகரம் செய்வதை பார்த்து, என்ன மதுக்குட்டி பார்வையாலே என்னை சாப்பிட்டுடுவ போல, என்ன ஆச்சு என் மதுக்குட்டிக்கு காலையிலேயே என்று அவள் தோள் மேல் கை போட்டு தன்னை நோக்கி இழுத்தான். நீங்க எனக்கே எனக்கு மட்டுமேவா அத்தான் என்று அவன் கண்களை பார்த்து கொண்டே சொன்னாள். அதில் என்ன சந்தேகம், உனக்குத்தான். நான் உனக்கே உனக்கு மட்டும்தான், அதே போல நீயும் எனக்கு மட்டும்தான் என்று கண்ணடித்தான். இப்போ விட்டா கூட உன்னை அப்படியே கடிச்சு சாப்பிட்டுடுவேன். ஆனா கடவுள் என் வாழ்க்கையில இப்படி விளையாடுவார்னு நான் எதிர்பார்க்கல என்று வராத கண்ணீரை துடைத்து கொண்டான். அவன் அப்படி சொல்லவும் மது பதறி, என்ன அத்தான் இப்படி பேசுறீங்க, என்ன ஆச்சு என்று பதறினாள். அவள் பதறுவதை ரசித்து கொண்டே வெளியே சோகமாக, பின்ன என்ன மதி, இன்னும் கொஞ்ச நாள் லிமிட்டெட் மீல்ஸ் உனக்கு போதும், கல்யாணம் முடிஞ்சுதான் ஃபுல் மீல்ஸ்ன்னு சொல்லிட்டீங்க, நான் அது வரைக்கும் லிமிட்டெட் மீல்ஸ் தானே சாப்பிட்டாகணும், இதுக்கெல்லாம் அந்த கடவுள் தானே காரணம் என்றான் பாவமாக. அவன் விளையாடுவது புரியாமல், இல்லையே நீங்க நைட்டு நல்லா தானே சாப்பிட்டீங்க என்றாள். வந்த சிரிப்பை அடக்கி கொண்டு, அட ராமா என்று மனதுக்குள் சிரித்தவன் அவளை பார்த்து, அதில்ல மதுக்குட்டி, இப்போ திராட்சை பழம் மட்டும்தானே சாப்பிட்றேன், இன்னும் ஒரு வாரத்துல உன்னையே மொத்தமா சாப்பிடுவேன்ல, அத சொன்ன என்று அவளை கடித்து சாப்பிடுவது போல் செய்கை செய்தான். ஐயோ அத்தான், உங்களுக்கு எப்போதும் அதே நினைப்பு தானா? ஓ, அப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னை திங்கிற மாதிரி பாத்தியே, அது யாரு? அது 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 வந்து ஏதாவது பேய் பிசாசா இருக்கும் என்று தன்னை கண்டு கொண்டானே என்ற பதட்டத்தில் உளறினாள். மதி, உங்க ஊர்ல பேய் பிசாசு இவ்ளோ அழகா இருக்குமா என்று அவள் முகவடிவை அளந்தான். அத்தான், ம், நான் உங்களுக்கு ஏத்த மாதிரி இருக்கேனா? எதுக்கு இப்படி கேக்குற? நான் இதுக்கு ஏற்கனவே உன்கிட்ட பதில் சொல்லிட்டேன் மது என்றான் கடுமையாக. அவள் அவனை பயத்துடன் பார்க்க அந்த பார்வையில் கனிந்தவன் அவளை கண்ணாடி முன்பு தன்னுடன் நிறுத்தி, இப்போ பார்த்து சொல்லு மதி என்றான். அவள் கண்ணாடியை நிமிர்ந்து பார்க்காமல் தலையை மட்டும் ஆட்டினாள். அவள் காதின் ஓரம் குனிந்து காது மடலை உரசியவாறு, நான் சொல்லட்டுமா மதிக்குட்டி என்றவன், முன்ன இருந்ததை விட இப்போ நல்லா வெள்ளையா கும்முன்னு இருக்க, அப்படியே பார்த்தாலே கடிச்சு சாப்பிடணும் போல இருக்கு.
அதுவும் அது நல்லா பல பலன்னு கைக்குள்ள அடங்காம என்று இன்னும் ஏதோ சொல்ல போனவனை தடுத்து நிறுத்தினாள் தன் இதழ் கொண்டு. அவன் பேச பேச தன் தன்னுள் பல மின்னல்கள் வெடித்து சிதறுவதை பேதையவள் உணர்ந்தாள். அவனிடமிருந்து விலகியவள் அவனை சந்திக்க முடியாமல் திணறியவள் அவன் நெஞ்சில் சாய்ந்து கொண்டாள். அவளை அணைத்தவன், நைட்டு வந்து மத்தத சொல்ற மதுக்குட்டி என்றான். அவள் நிமிரவே இல்லை. சரி நான் கிளம்புறேன் என்றவன் கன்னத்தில் முத்தமிட்டு விட்டு கிளம்பினான். மதி தோட்டத்தில் தண்ணீர் ஊற்றி கொண்டிருந்தாள். அப்பொழுது ரமேஷ் அங்கு வந்து ஏதோ எடுப்பதற்காக குனிந்தவன் அவளை உரசி விட்டு சென்றான். இதை மது பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. பின்பு, நான் தண்ணீர் காட்டுறேன் குடுங்க சின்னம்மா என்று அவளை நெருங்கி நின்று தண்ணீர் நிறைந்த குவளையை வாங்கும்போது கைகள் உரச வாங்கினான். மதிக்கு இப்போதுதான் தப்பாக தோன்றியது. அவனை பார்க்கவும் ஒரு மார்க்கமாக சிரித்தான். அதற்கு மேல் அவள் அங்கு நிற்கவில்லை. பயமாகவும் பதட்டமாகவும் இருந்தது. அதில் தன் கணவன் வந்ததை கவனிக்க மறந்தாள். தன் அறைக்கு வந்து, அத்தான் அப்போவே சொன்னாங்க யாரையும் நம்பக்கூடாதுன்னு, நான் தான் லூசு மாதிரி நடந்துக்கிட்டேன். ச்சே, அண்ணா தானே கூப்பிட்டேன், எப்படி இப்படி இருக்காங்க? மித்ரன் வந்தவன் அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருந்தான். முத்துவிடம் சொல்லி அடிக்கடி ரமேஷை கண்காணிக்க சொன்னான். இப்பொழுது முத்துதான் மித்ரனுக்கு கால் பண்ணி அழைத்தான். முன்பு நிவேதாவின் அம்மா வந்து மதியை திட்டிய அன்று முத்துவிடம், இங்க என்ன நடந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க அண்ணா என்று கூறியிருந்தான். அது போலத்தான் அன்று சிவகாமி வந்தபோதும், சார் ஒரு ஐயா மட்டும்தான் வருவாருன்னு சொன்னீங்க, ஆனா ஒரு அம்மாவும் வந்திருக்காங்க என்று முத்து தகவல் சொல்லியதும் தான் மித்ரன் அன்று வந்தான். மித்ரன் தன் அறைக்கு எதுவும் தெரியாதது போல வந்தான். மதுவிற்கு பயத்தில் படபடவென வந்தது. அப்பொழுதுதான் தன் கணவனை கண்டதும் தாவி அணைத்து கொண்டாள். பயத்தில் அவள் உடம்பு நடுங்குவதை மித்ரன் உணர்ந்தவன், என்ன ஆச்சு மது என்றான். ஒண்ணுமில்லாத்தான், சும்மா உங்களை திடீர்னு பார்க்கவும் கட்டி பிடிக்கணும்னு தோணுச்சு. மதுதான் இப்பொழுது ரமேஷை பற்றி கூறினால் அடிப்பானோ என்று நினைத்து கொண்டு நம்ம இனி அவங்க இருக்க இடத்துக்கே போகக்கூடாது என்று நினைத்தாள். அவன் நெஞ்சில் சாய்ந்திருந்தவள், அத்தான் நீங்க சொன்னது உண்மைதான் அத்தான், யாரையும் நம்பக்கூடாது என்றாள். ம் சரிடா, எனக்கு கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, காஃபி போட்டு எடுத்துட்டு வாடா மதி என்று அவளை அனுப்பி வைத்தவன் தன் கைபேசியை எடுத்து விக்கிக்கு அழைத்தான். மித்ரனிடம் காஃபியை கொடுத்து, என்ன அத்தான் ரொம்ப வேலையா என்றாள் மது. அதெல்லாம் இல்லடா என்றவனின் தலையை தன் வெண்டை பிஞ்சு விரல்களால் மெதுவாக தேய்த்து மென்மையாக அழுத்திவிட்டாள். விரல்கள் கொண்டு முடியை கோதவும் கண்கள் சொக்கியது மித்ரனுக்கு. அவளை இழுத்து மெத்தையில் தள்ளியவன் அவள் மேல் படர்ந்தான். உடனே பயந்து என்ன அத்தான் என்றவளின் முந்தானையை விலக்கி நெஞ்சில் முகம் புதைத்து கொண்டவன் அவள் கைகளை எடுத்து தன் தலையில் வைத்தான். அவள் அவன் அடர்ந்த சிகையில் விரல்கள் விட்டு கோதி கொடுத்தாள். அத்தான் அமைதியா இருங்க, நைட்டு தான் எல்லாம் என்றதும் எனக்கு இப்பவே வேணும் என்று பல் பதிய கடித்தான். பரவால்ல, அப்புறம் எழுந்துக்கலாம் என்று அவளை நேராக படுக்க வைத்தவன் பரபரவென ரவிக்கையை அவிழ்த்தான். ஏன் அத்தான் இப்படி பண்றீங்க? என்னமோ இது வரைக்கும் பார்க்காத பொருளை பார்க்க போற மாதிரி அவசரப்படுறீங்க. உனக்கு தெரியல மது, அதுக்கெல்லாம் ஆணா பிறக்கணும். நல்ல பஞ்சு மாதிரி இருக்கு, அதுல தலை வச்சு தூங்குறதே சொர்க்க சுகம் என்று கூறியவன் அனைத்தையும் த களவாடினான். எப்படி மதுக்குட்டி இப்படி இருக்கு, இதுக்கு தனியா சாப்பிடுவியா? ஐயோ அத்தான் இப்படிலாம் பேசாதீங்க என்று அவளை அடி பின்னி எடுத்து விட்டாள். பின்பு அவள் தூங்கியதும் அவளை விட்டு மெதுவாக எழுந்து விக்கிக்கு மெசேஜ் அனுப்பிவிட்டு கீழே இறங்கினான். ஹாலில் சனா இருந்ததும், மதி தூங்குறா, அவளை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கம்மா, நான் வந்ததும் சாப்பிட்டுக்கிறோம், நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினான். அங்கு இருந்த ரமேஷை அழைத்து, காரை எடு ரமேஷ், நம்ம குடோனுக்கு கொஞ்சம் போகணும் என்றதும் அவனும் காரை எடுத்தான். அந்த இடத்திற்கு சென்றதும் ரமேஷ் கார் அருகிலே நிற்க, உள்ள வா ரமேஷ், கொஞ்சம் வேலை இருக்கு என்றதும் அவனும் வந்தான். உள்ளே சென்றதும் ஏற்கனவே அங்கு விக்கி இருந்தான். மித்ரன் விக்கியிடம் கண்ணை காட்ட கதவை அடைத்ததும் ரமேஷ் ஏன் என்ற கேள்வியுடன் திரும்பி பார்க்கவும் பலார் என்று அறைந்தான். ஏன் சார் அடிக்கிறீங்க என்று கேட்கவும், என் பொண்டாட்டிய உரசிட்டு போவ நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? எவ்வளோ தைரியம் உனக்கு? என் வீட்டிலேயே அதுவும் ஏன் பொண்டாட்டியே உரசுற? உன்னை பற்றி தெரியாதுன்னு நினைச்சியா? நீ வீட்டில் வேலைக்கு சேர்ந்தப்போவே உன்னை பத்தி தெரிய வந்துச்சு.
சரி போனா போகுது, அப்பா வேலையில வச்சிருக்காரே விட்டு வச்சா நீ ஏன் பொண்டாட்டி மேலேயே கை வைக்கிற என்று கீழே கிடந்தவனின் வயிற்றிலேயே தன் கால்களிலால் எத்தினான். சார் என்னை மன்னிச்சிருங்க சார். டேய் விக்கி, போலீஸ் எப்போ வராங்க என்று கேட்டதும் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்கடா. விக்கி பின்னர், இவனை மாதிரி ஆளுங்களை எல்லாம் சும்மா விடக்கூடாதுடா, போட்டு தள்ள ஆள் எல்லாம் இருக்கு, நீ தான் வேணாங்கிற என்றான் சலிப்புடன். இவர்களை பேசுவதை கண்டு, சார் போலீஸ் எல்லாம் வேணாம் சார், ப்ளீஸ் சார் என்று கெஞ்சினான். எத்தனை பொண்ணுங்களை ஏமாற்றி பணம் வாங்கியிருப்ப, உன்னெல்லாம் போட்டு தள்ளணும் என்று நன்றாக அடி வெளுத்து வாங்கியவன் போலீஸ் வந்ததும் எங்க வீட்டில் இருந்த விலை மதிப்பான காரை எடுத்து ஸ்பேர் பார்ட்ஸ் திருடி வித்துட்டான் என்று புகார் எழுதிக்கோங்க சார், இன்னும் கொஞ்ச நாள்ல ஜெயிலில் இரு என்று எத்தி விட்டு சென்றான். அவனை சும்மா விட்டதுதான் தவறோ? பின்பு வீட்டிற்கு வந்ததும் தன் அப்பாவிடம் அனைத்தையும் கூறியவன் மதியிடம் இதை பற்றி எதுவும் சொல்ல வேண்டாம் என்று தன்னறைக்கு வந்தான். அப்பொழுதும் தூங்கிக் கொண்டிருந்தவள் அருகில் படுத்து ஒன்றும் தெரியாதது போல திராட்சையை வாயில் வைத்து கொண்டான். அவன் வாயில் வைத்து உரியவும் அவள் அசைந்தாள். அப்படியே தூங்குவது போல் கண்களை மூடிக்கொண்டான். இவள் எழுந்து இவனை பார்க்கவும் அவன் முடியை கோதி கொடுத்து முத்தம் வைத்தாள். அவள் முத்தம் வைத்ததும் இன்னும் அழுத்தமாக உரிந்ததும் அத்தான் என்று தன்னோடு அணைத்து கொண்டாள். மோகம் பதினான்கு. மறுநாள் மது ரமேஷை பற்றி கேட்டதற்கு அவனுக்கு ஏதோ ஊர்ல வேலையா மது, அதான் அனுப்பியிருக்கேன் என்று மித்ரன் சொன்னான். அதை கேட்டு மனதில் மிகவும் நிம்மதியாக உணர்ந்தாள். கல்யாணத்திற்கு இன்னும் ஒரு வாரம்தான் இருப்பதால் பரபரப்பாக வேலை நடந்து கொண்டிருந்தது. அன்று காலையிலேயே மதுவும் மித்ரனும் கல்யாணத்திற்கு உடைகள் எடுப்பதற்காக கிளம்பினார்கள். கிருஷ்ணனும் சனாவும் முக்கியமான ஒருவருக்கு பத்திரிகை கொடுக்க வேண்டும் என்பதால் தாங்கள் பத்திரிகை கொடுத்துவிட்டு வருகிறோம் என்று முன்பே கிளம்பியிருந்தனர். இருவரும் முதன் முதலில் ஒன்றாக வெளியே செல்கிறார்கள் என்றதுமே மது குஷியாகி இருந்தாள். மித்ரன் மதுவிடம் வந்து, கிளம்பு மது, கல்யாணத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வரலாம். நாம போறோமா அத்தான்? ஐ சூப்பர், போலாம் போலாம் என்று குதூகலமாக கிளம்பினாள். இருவரும் கிளம்பி வெளியே வந்தனர். கார் அருகில் வந்து அவளுக்கு கதவை திறந்துவிட்டு ஏறுமாறு கூறினான். தன்னை கல்யாணம் பண்ணி கொண்டு வந்த போதும் இவ்வாறுதான் அவன் செயல் இருந்தது. அன்று இருந்து தன் மன நிலைக்கும் இன்று இருப்பதற்கும் எவ்வளவு மாற்றம் இருக்கிறது என்று யோசித்து கொண்டே இருக்கையில் அமர்ந்தாள். அவள் ஏதோ யோசித்து கொண்டு இருக்கவும் தன் இருக்கையில் அமர்ந்து சீட் பெல்ட்டை போட்டவன், என்ன மதுக்குட்டி, யோசனையெல்லாம் பலமா இருக்கு, நீ யோசிக்கிறத பார்த்தா என் பர்ஸ் இன்னைக்கு காலி போலவே என்றான். அதில்ல அத்தான் என்றுதான் நினைத்ததை கூறினாள்.
ஓ அப்படியா என்று அவளுக்கு சீட் பெல்ட்டை போடுகிறேன் என்று அவன் கை அவள் மேல் விளையாடியது. அத்தான் சும்மா இருங்க, ஒழுங்கா வண்டி ஓட்டுங்க. மது, இப்பெல்லாம் வர வர நீ என்னை ரொம்ப மிரட்டுற என்று புகார் கூறினான். அதற்கு சிரித்தவள், நான் பழைய மதுமதின்னு நினைச்சீங்களா? நான் இப்போ மதுமதி மித்ரேஸ்வரன், மித்ரனோட பொண்டாட்டியாக்கும். என்கிட்ட கொஞ்சம் உங்க வாழை சுருட்டியே வச்சுக்கோங்க, இல்லைன்னா என் புருஷன்கிட்ட போட்டு கொடுத்துருவேன், ஜாக்கிரதை என்று வேண்டுமென்றே மிரட்டினாள். ஓ அப்படியா என்றவன், உன்னை வந்து வச்சுக்கிறேன் என்றவன் சிரித்து கொண்டே வண்டியை கிளப்பினான். பெரிய துணி கடையாக பார்த்து காரை பார்க் செய்துவிட்டு, மது விலையெல்லாம் பார்க்கக்கூடாது சரியா? நல்ல சாரீஸா எடுத்து போட சொல்லி பாரு. அந்த புடவையில உன்னை பார்க்கும்போது நான் அப்படியே மயங்கி விழுந்துடணும் சரியா? ஏன் நல்ல சாரி கட்டினாதான் அழகா உங்க கண்ணுக்கு தெரிவேனா? ஐயோ நான் அப்படி சொல்லல மதுக்குட்டி, நீ ஒண்ணுமே போடாம இருந்தாலே போதும்னு நினைக்கிறவனா என்ன போய் இப்படி சொல்லிட்டியே என்று வருத்தப்படுபவன் போல் முகத்தை வைத்தவனின் முதுகிலே செல்லமாக ஒரு அடி வைத்து, அத்தான் எங்க வந்து என்ன பேச்சு பேசுறீங்க என்று வெட்கப்பட்டு கொண்டே கேட்டாள். அப்போ நம்ம அறையா இருந்தா ஓகேவா மதுக்குட்டி என்று குழைந்தான். அத்தான் அடி வாங்க போறீங்க, வாங்க வந்து புடவைய பாருங்க என்று அவனை புடவை செக்ஷனிற்கு அழைத்து சென்றாள். புடவையை பற்றி எனக்கு என்ன தெரியும் சொல்லு மதி. நான் எடுக்கிறேன் தான், நீங்க அந்த புடவை எனக்கு நல்லா இருக்குமான்னு பார்த்து சொல்லுங்க என்றாள். அந்த நேரம் சரியாக சனாவும் கிருஷ்ணனும் வந்துவிட்டார்கள். மெரூன் கலரில் தங்க ஜரிகையுடன் அத்தனை அழகாய் இருந்தது அந்த புடவை. அனைவருக்கும் அது பிடிக்கவே அதனை எடுத்தனர். பின்பு மித்ரனிற்கு வேட்டியும் சட்டையும் எடுத்துக்கொண்டு கிளம்பினர். கிருஷ்ணன் ரிசப்ஷன் வைப்பதாக கூறினாள். ஆனால் மித்ரன் வேண்டாம் என்று விட்டான். அதான் கல்யாணம் நடக்குதுல்ல போதும் என்றான். திருமண நாளும் வந்தது. சனா தன் மருமகளை வைரத்தாலே அலங்கரித்திருந்தார். மது அத்தனை அழகாக இருந்தாள். அக்கா ரொம்ப அழகா இருக்க, மாமா உன்னை பார்த்து ஃபிளாட் ஆக போறார் பார். சு சும்மா இருவானு, சித்தி வேற முறைச்சு பாக்குறாங்க என்றாள் கிசுகிசுப்பாக. அவங்கள விடுக்கா, அவங்க எப்பொழுதும் இப்படித்தான், அதெல்லாம் நீ கண்டுக்காத, நீ மாமா பற்றி மட்டும் நினைச்சிட்ரு. ஆம், சிவகாமி, ராமர், வான்மதி, ராணி, ராணியின் பெற்றோர் அனைவரும் வருவதற்கு கிருஷ்ணன் வண்டி அனுப்பியிருந்தார். நேற்று இரவுதான் அனைவரும் மித்ரன் வீட்டிற்கு வந்தனர். வீட்டை வண்ண விளக்குகள் கொண்டு அலங்கரித்திருந்தார்கள். அதை பார்த்ததுமே சிவகாமிக்கு காற்று போன பலூன் போல முகம் சுருங்கிவிட்டது. இன்று வைரத்திலேயே அனைத்தும் அணிந்திருந்தவளைக் கண்டு பொறாமையில் பொசுங்கினார். ஐயோ இத்தனையும் இவளுக்கா? இவளுக்கு வந்த வாழ்வை பாரேன். ஐயோ என் வயிறு எரியுதே.
ஜெலுசில் வாங்கி போடு சும் சிவகாமி. இம்புட்டு நகை அவளுக்கேவா? வெளியே எவ்வளோ ஜனங்க வந்திருக்காங்க என்று வாயை பிளந்தார். ஆம், கிருஷ்ணன் தன் சொந்தக்காரர்கள், பிசினஸ் பங்குதாரர்கள், பின்பு திரைப்பட கலைஞர்கள், இயக்குனர்கள் என அனைவரையும் அழைத்திருந்தார். தன் தங்கைக்கும் பத்திரிகை நேரிலே சென்று வைத்திருந்தாள். ஆனால் விஸ்வநாதன் மட்டும்தான் வந்திருந்தார் கல்யாணத்திற்கு. அங்கு மணமகன் அறையில் விக்கி மித்ரனை ஓட்டி கொண்டிருந்தான். மச்சான், என் கண்ணே போட்டுடும் போலடா. உன்னை இப்படி பார்க்க எவ்வளோ அம்சமா இருக்கு தெரியுமா? என் கண்ணே பட்டுடும். ஐயோ. டேய் வேண்டாம், நானே இந்த வேஷ்டி சட்டை போட்ட கடுப்புல இருக்கேன். ஏன் மச்சான் வேஷ்டி இடுப்புல நிக்க மாட்டேங்குதா? டேய் இப்போ நீ வாயை மூடல, உன் குயின் கிட்ட இருந்து உன்னை பிரிச்சிருவேன். ம் ம் இப்போ மட்டும் ஒன்னாவா இருக்கும் பிரிக்கிறதுக்கு? மச்சான் நான் அவங்க வீட்டில் பேசுறேன்டா. யாரு நீ பேச போறியா? அண்ட புழுகு புழுகாதடா. எப்போடா மது கையில சிக்குவான்னு பார்த்துட்டு இருக்க, நீ பேச போறியா? ஈ தெரிஞ்சிடுச்சா மச்சான் என்று சிரித்தான். போடாங்க, நீ எல்லாம் ஒரு நண்பனாடா? ஏன்டா மச்சான் இப்படி சொல்ற? பின்ன என்னடா, ஃப்ரெண்டோட லவ்வுக்கு உதவி கூட பண்ண மாட்டேங்கிற. டேய் உன் குயின் வீட்டில் பேசுறதுக்காக தாண்டா நான் அவங்கள கல்யாணத்துக்கு வர வச்சேன் என்றதும், மச்சான் உனக்கு பெரிய கோயிலா கட்டுறேன்டா, என் வாழ்வுல விளக்கேற்றி வைத்த விடி வெள்ளியே. டேய் நிறுத்து நிறுத்து, கொஞ்சம் மூச்சு வாங்குது பாரு. அப்புறம் உனக்கு கல்யாணம்தான், ஜாலி தான். சீ போடா, எனக்கு வெக்கமா வருது என்று சிரிங்கினான். மச்சான் ப்ளீஸ்டா, இதுக்கு மேலே என்னால் தாங்க முடியாதுடா என்று அவன் சிரிக்கவும் விக்கியும் சிரித்தான். பின்பு மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வாங்க என்று ஐயர் கூப்பிடவும் மித்ரன் வேட்டி சட்டையில் கம்பீரமாக மேடையில் அமர்ந்தான். சிறிது நேரம் கழித்து பொண்ணை அழைச்சிட்டு வாங்கோ என்றதும் மதுவை வானுவும் ராணியும் அழைத்து வந்தார்கள். மித்ரன் மதுவை நிமிர்ந்து பார்த்தான். அவளும் இவனைத்தான் பார்த்தாள். அவன் பார்வையை கண்டதும் தலையை குனிந்து கொண்டாள். அவன் பக்கத்தில் அமர்ந்ததும் ஐயர் சொன்னதை இருவரும் அவரை பின்பற்றி அவர் சொன்னதை செய்தார்கள். கெட்டி மேளம் கெட்டி மேளம் என்கவும் ஐயர் கொடுத்த மாங்கல்யத்தை மதுவின் கழுத்தில் கட்டினான். பின்பு அனைத்து சம்பிரதாயங்களும் முடித்து வீடு வந்தனர். அனைவரும் சொல்லிக்கொண்டு கிளம்பினர். மது மிகவும் படபடப்பாக உணர்ந்தாள். மித்ரனை எப்படி எதிர்கொள்வது என்று அவளுக்கு பயமாக இருந்தது. கணவன் தனக்கு புதியவன் அல்ல. ஆனால் நேற்று அவன் சொன்னதை நினைத்து பார்த்ததற்கே உடம்பெல்லாம் அவளுக்கு சிலிர்த்தது. என்ன சொல்லியிருப்பான்?
நான் சொல்ல மாட்டேன், சும்மா. முன்தினம் சிவகாமி, ராமர், வான்மதி, ராணியின் குடும்பமும் வந்தபோது அவர்களை வரவேற்று அவர்களுக்கென்ன ஒதுகி ஒதுக்கிய அறையை காட்டிவிட்டு தன் அறைக்கு வந்தவளை மித்ரன் கண்ணெடுக்காமல் பார்த்து கொண்டே இருந்தான். முதலில் அவள் கவனிக்கவில்லை. கபோர்டிலிருந்து இரவு உடையை எடுத்து கொண்டிருக்கும் போது தன் முதுகில் சூடான காற்று படவே திரும்பி பார்த்தவள் மித்ரன் தான் என்றதும், என்னாத்தா ஏதாவது வேணுமா என்று கேட்டவாறு தன் இரவு உடையை எடுத்தாள். அவனிடமிருந்து பதில் ஏதும் வரவில்லை என்றதும் திரும்பி பார்த்தவள் அவன் பார்வையின் மாற்றத்தை கண்டு கொண்டு தலையை குனிந்து கொண்டாள். இன்னும் அவளை ஒட்டி நின்று உடல் உரச, மதி நாளைக்கெல்லாம் இந்நேரம் நமக்கு பேசியதை நிறுத்தியவன், மது என்ன நிமிர்ந்து பாரேன். முடியாது என்று தலையை ஆட்டியவள், அத்தான் நான் ட்ரெஸ் மாத்தணும் என்றவள் அவனை தள்ளிவிட்டு குளியலறைக்குள் புகுந்து விட்டாள். மித்ரன் சிரித்து கொண்டே நீ இங்கதானே வந்தாகணும் என்று நினைத்தவன் மெத்தையில் சென்று படுத்துக்கொண்டான். மதி உடை மாற்றி வரும்பொழுது மித்ரன் தன் ஒரு கையை கண்களை மறைத்தவாறும் மறு கையை வயிற்றில் வைத்து கொண்டு படுத்திருந்தான். அவனை பார்த்து கொண்டே சிறிது நேரம் நின்றவள் பால்கனிக்கு சென்று ஊஞ்சலில் அமர்ந்து கொண்டாள். அவள் வந்தது முதல் தன்னை நின்று பார்த்துவிட்டு சென்றது வரை அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருந்தான். பின்பு சிரித்து கொண்டே பால்கனிக்கு சென்றவன் அவள் மடியில் படுத்துக்கொண்டு, இங்க வந்து உக்காந்தா உன்னை விட்டுடுவேனா என்று தன் முகத்திற்கு நேராக இருந்த அவள் வயிற்று சதையை பல்பட கடித்தான். ஐயோ அத்தான் வலிக்குது என்று அந்த இடத்தை தடவி விட்டவள், ஏன் அத்தான் இப்படி கடிக்கிறீங்க? என்ன மதுக்குட்டி இதுக்கே இப்படி கத்துற? அப்போ நாளைக்கு இன்னும் நிறைய இடத்துல கடிப்பேனே, இன்னும் நிறைய பண்ணுவேனே, அதுக்கு என்ன பண்ணுவ என்றவனை கலவரத்துடன் பார்த்தாள். நாளைக்கு நடக்க போறதுல கொஞ்சம் சாம்பிள் பார்க்கலாமா என்று அவளை பார்த்து கண்ணடித்து கேட்டான். அதெல்லாம் வேண்டாம் தான், பயமா இருக்கு என்று நடுங்கியவளை எழுந்து அப்படியே தன் கைகளில் அள்ளியவன் அறைக்கு வந்து மெத்தையில் கிடத்தினான். அவள் திரும்பி படுக்க எத்தனிக்க, மது நீ இப்போ திரும்பி படுத்த ஊஞ்சல்ல பண்ணத உடம்பு ஃபுல்லா பண்ணுவேன், எப்படி வசதி என்று அவன் அப்படி சொல்லவும் அதிர்ந்தவள் அப்படியே படுத்து கொண்டாள். விளக்கை அணைத்துவிட்டு அவள் அருகில் படுத்தவன் அவள் மேல் கையை போட்டுக்கொண்டு நெஞ்சில் முகம் புதைத்து கொண்டான். அவன் அப்படியே இருக்கவும், அத்தான் கோபமாய மேல என்றால் அவனிடம் பதிலில்லை. அத்தான் அதுக்குள்ள தூங்கிட்டீங்களா என்று கேட்டதும் அவள் நெஞ்சில் அழுத்தமாக முட்டினான். ஆனால் பேசவில்லை. அவன் தூங்கவில்லை என்று தெரிந்ததும் தன் நெஞ்சிலிருந்து அவன் தலையை பிரித்தாள். என்ற சத்தத்துடன் மீண்டும் அவள் நெஞ்சில் புதைந்து கொண்டான். அத்தான் அத்தான் என்கவும் பதில் இல்லை. டே மிது என்றதும் அவள் ஒரு பக்க திராட்சையை சட்டையுடன் கடித்தவன், டேயா அடிங்க இந்த வாய் இருக்கே என்று அவள் கீழுதட்டை தன் இரு விரல் கொண்டு இழுத்து பிடித்தவன் பற்களால் கடித்து பின் தன் இதழ்கள் கொண்டு சப்பி விடுவித்தான். அத்தான் என்று மது அழைத்ததும், நான் பேசுறது தான் பிடிக்கலல்ல விடு என்றவனின் வாய் அப்படி சொன்னாலும் அவன் கை அவள் இரவு உடையை களைந்து கொண்டிருந்தது. அத்தான் நான் பிடிக்கலன்னு சொன்னேனா? அவள் திராட்சையை தன் கைகளால் நிமிர்ந்து கொண்டே, அப்போ நான் இப்படி பேசுறது உனக்கு பிடிக்குமா மது? அத்தான் நீங்க அப்படி பேசும்போது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, அப்படியே வயிற்றுக்குள்ள ரயில் தட தடன்னு ஓடுற மாதிரி இருக்கு, என்னமோ பண்ணுது அத்தான் என்றாள். நாம செய்ய போறத பிளான் பண்ணி வச்சுக்கிட்டா நமக்கு தானே மது நல்லது. யோ எதுக்கெல்லாம் பிளான் போடுறதுன்னு ஒரு விவஸ்தை இல்லையா? அப்படியே உன்னை என் முத்தத்தாலேயே குளிப்பாட்டணும் மது, எப்படியோ நாளைக்கு பிரியாணி ரெடி என்று அவள் வயிற்றில் தன் முகத்தை புதைத்து கிச்சு கிச்சு மூட்டியவன், நாளைக்கு உன் உடம்புல என் உதடு படாம ஒரு இடமும் இருக்கக்கூடாது மது. அப்படியே ஒவ்வொரு இடத்துலையும் உதட்டால் முத்தம் கொடுத்து ஏதோ சொல்ல போனவனை இழுத்து அவன் வாயில் தன் ஒரு பக்க மார்பை திணித்தாள். அவன் ஏதோ திரும்பி பேச வர தன் மார்போடு அவனை அணைத்தவள், பேசாம திராட்சையை சாப்பிட்டு தூங்குங்க அத்தான், தூக்கம் வருது. சனா அவளை அழைத்து, குளிடா மது, நான் புடவை நகையெல்லாம் எடுத்துட்டு உன்னை கூப்பிடுறேன் சரியா என்றார். சரி அத்தை என்றவள் தங்கள் அறைக்கு வந்தாள். கபோர்டில் துண்டை எடுத்துக்கொண்டு திரும்பியவள் மித்ரன் மீது மோதினாள். இவங்க எப்ப வந்தாங்க என்று மனதுக்குள் நினைத்து கொண்டிருக்கும் போதே உன் பின்னாடியே குடுகுடுன்னு ஓடி வந்துட்டேன் மது என்றான். குளிக்க போறியா? அப்ப சேர்ந்தே குளிப்போம். இல்ல அத்தான் எனக்கு கூச்சமா இருக்கு. என்ன மது என்கிட்ட என்ன கூச்சம் என்று அவள் கன்னத்தை வருடினான். அத்தான் அவள் திணறுவதை வெகுவாக ரசித்தான். சரி நீ போய் குளி, அம்மா வந்துருவாங்க என்றவன் வெளியே சென்றான். இவள் குளித்து முடிக்கவும் சனா வந்து அவளை அழைத்து சென்றாள். அவளை அலங்கரித்தவர் அவள் கன்னம் வழித்து அழகா இருக்கடா என்றவர் அவள் கையில் பால் சொம்பை கொடுத்து அவள் அறையில் விட்டுவிட்டு சென்றார். அறைக்குள் வந்தவள் அதுக்குள்ள எப்படி இவ்ளோ பண்ணினாங்க என்று பூக்களால் அலங்கரித்த மெத்தையை பார்த்து கொண்டிருந்தாள். வாங்க மிஸ்ஸஸ் மித்ரேஸ்வரன் என்று அவள் பின்னால் இருந்து குரல் வரவும் திரும்ப எத்தனித்தவளை திரும்ப விடாமல் பின்னாலிருந்து அணைத்தவன் அவள் கையில் இருந்து சொம்பை வாங்கி அங்கிருந்த மேசையில் வைத்தான். அத்தான் என்றவளுக்கு வெறும் காத்து தான் வந்தது. அவள் உடல் நடுங்கவும் ரிலாக்ஸ் மது என்றவன் அவள் கழுத்தில் தன் முகத்தை புதைத்து கொண்டு கைகளில் அணிந்திருந்த வளையல்களை கழற்றினான். பின்பு கழுத்தில் அணிந்திருந்த ஆரத்தை கழற்றி வைத்தவன் அவள் முன்னால் வந்து யோசிக்க கூட இடம் கொடாமல் அவள் இதழை சிறை செய்தான். அவன் அவள் இதழில் செய்த மாயத்தில் தன் கைகளை கொண்டு அவன் தலைமுடியை இறுக்க பிடித்தாள். அவன் கை முந்தானையை அகற்றி பின் இடையில் படிந்து கொசுவத்தை அவிழ்க்க கையை அங்கு வைக்க அவன் கையை தன் கை கொண்டு அழுத்தி பிடித்தாள். அவள் கையை விலக்கி விட்டு புடவையை முழுவதாக விலக்கினான். அவளை அப்படியே கைகளில் ஏந்தியவன் மெத்தையில் கிடத்தி அவள் மேல் படர்ந்தான். அவன் அதற்கு பிறகு எதற்கும் காத்திருக்கவில்லை. தன் கைகளால் தன்னை முறைத்து கொண்டிருக்கும் இரு குன்றுகளையும் பிடித்தவன் ஒன்றை தன் வாயால் தண்டித்தும் மற்றொன்றை தன் கைகளுக்குள் அடக்க முடியாமல் அடக்கி கசக்கி விரல்களால் நிமிண்டினான். மதுவோ உணர்வுகளை அடக்க அவனிடமே தஞ்சமடைந்தாள். இருவரும் மோகமெனும் கடலில் மூழ்கி முக்குளித்து அதிகாலையில்தான் கரையை அடைந்தனர்.